திருக்குர்ஆன் தமிழாக்கம் அத்தியாயம் எழுபத்தி நான்கு. அல்முத்தஸ்ஸிர் போர்த்திக் கொண்டிருப்பவர். வசனங்கள் ஒன்று முதல் பத்து வரை.
بسم الله الرحمن الرحيم.
அளவிலா அருளாளன் நிகரிலா அன்பாளன் அல்லாஹுவின் பெயரால்.
يا أيها المدثر قم فأنذر
போர்த்திக் கொண்டிருப்பவரே, எழுந்து மக்களை எச்சரிப்பீராக.
وربك فكبر
உம் இறைவனை பெருமைப்படுத்துவீராக.
وثيابك فطهر
உம்முடைய ஆடைகளை தூய்மையாக்கிக் கொள்வீராக.
والرجز فاهجر
அசுத்தத்தை விட்டும் விலகி இருப்பீராக.
ولا تمنن تستكثر
அதிகம் பெறுவதை எதிர்பார்த்து உதவி செய்யாதீர்.
ولربك فاصبر.
உம் இறைவனுக்காக பொறுமையை மேற்கொள்வீராக.
فإذا نقر في الناقور فذلك يومئذ يوم عسير على الكافرين غير يسير.
சூர் ஊதப்படும் போது அந்த நாள் இறை மறுப்பாளர்களுக்கு மிகவும் கடுமையான நாள். அது எளிதாக இருக்காது. ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நற்கூலியை வழங்குவானாக. இக்காணொளிகளை பிறருக்கு பகிர்வதன் மூலம் நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள் இன்ஷா அல்லாஹ். இந்த காணொளிகள் தொடர்ச்சியாக உங்களை வந்தடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோடு அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் செய்தால் இது பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்தடையும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.